அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படைத்தவனின் கண்காணிப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவை நேரில் காண்பதை போன்று நீ வணங்க வேண்டும். நீர் அவனை பார்க்காவிட்டாலும் நிச்சயமாக அவன் உம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்று கூறினார்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரி என்ற நூலிலே ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது அல்லாஹ் அனைத்து பொருட்களையும் கண்காணிப்பவன் என்று குறிப்பிடுகின்றான். அத்தியாயம் முப்பத்தி மூணு சூரத்துல் அஹ்ஸாப் வசனம் ஐம்பத்தி ரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது கண்காணிப்பவனாகவே இருக்கிறான். அல்லாஹுவின் கண்காணிப்பு எல்லா பொருட்களின் மீது இருப்பதை போன்றே நம்மீதும் இருக்கின்றது. அவனது கண்காணிப்பிலே இருந்து எந்த ஒன்றுமே தப்பிவிட முடியாது என்பதை முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவின் கண்காணிப்பை முழுமையாக நம்பி வாழ்கின்ற போது அதன் மூலமாக நமக்கு எண்ணற்ற புரோஜனங்கள் ஏற்படுகின்றது. தனிமையிலே இருக்கின்ற போதும் அல்லது வெளிப்படையாக வாழ்கின்ற போதும் பகிரங்கமான நிலையிலும் நாம் தீமைகளில் இருந்து விலகி வாழ முடியும். இந்த ஒரு எண்ணம் மாத்திரம் இருந்தால் ரகசியமாக நடைபெறக்கூடிய செயல்பாடுகளையும் பகிரங்கமாக நடைபெறக்கூடிய செயல்பாடுகளையும் படைத்தவன் மிக துல்லியமாக அறிந்து கொள்கின்ற அளவுக்கு ஆற்றல் பெற்றிருக்கிறான். எனவே வெட்ட வெளியிலே பகிரங்கமாக ஒரு குற்றம் குறைகள் செய்கின்ற போது ஒரு விதமான கூச்சம் ஏற்படுவதை போன்று, ஒரு விதமான வெட்கம் ஏற்படுவதை போன்று தனிமையிலே இருக்கின்ற போதும் நம்முடைய செயல்பாடுகளை படைத்தவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இருட்டு அறைக்குள்ளே இருந்தாலும் அவனுடைய கண்காணிப்பில் இருந்து எந்த ஒன்றுமே விலகி போய்விட முடியாது என்பதை ஒவ்வொரு இஸ்லாமியரும் புரிந்து கொண்டு வாழ்வதற்கு இந்த வசனங்கள் ஒரு சான்றாக அமைகின்றது. குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வானத்திலோ பூமியிலோ உள்ள எப்பொருளும் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு மறைந்திருக்கவில்லை.
அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி சூரத்து ஆல இம்ரான், அதாவது அத்தியாயம் மூன்று வசனம் ஐந்திலே குறிப்பிடுகின்றான். பூமியிலே மாத்திரமல்ல, வான்மண்டலத்திலே இருந்தாலும் சரி, எந்த ஒன்றுமே அல்லாஹுவுக்கு மறைந்து இருக்க முடியாது என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. மனிதனுடைய பார்வைகளிலே இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு சிறு துரும்பான விஷயமாக இருந்தாலும் சரி, அதுவும் அல்லாஹுடைய அந்த கண்காணிப்பிலே இருந்து விலகிவிடாது. அல்லாஹ் சொல்கின்றான், கண்கள் செய்கின்ற மோசத்தையும் சாடைகளையும் உள்ளங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் அவன் நன்கு அறிகிறவன். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பது சூரத்துல் முஃமினீன் வசனம் பத்தொன்பதிலே இந்த செய்தியை தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். கண்கள், கண்ணுடைய அசைவுகள், கண்ணுடைய சாடைகள், அதன் மூலமாக வெளிப்படுகின்றவற்றை அல்லாஹ் அறிகின்றான் என்பதோடு மாத்திரமல்லாமல் உள்ளங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் வெளிப்படையாக சொல்லவில்லை. உள்ளங்களுக்குள்ளே மறைந்து கிடக்கக்கூடிய அந்த ஒன்றுமே அல்லாஹ் நன்கு அறிகின்றவன் என்கின்ற அந்த செய்தியையும், மனதில் ஓடுகின்ற என்ன ஓட்டங்களில் ஏற்படக்கூடிய தீமைகளில் இருந்து ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு இந்த வசனங்கள் எல்லாம் ஒரு சான்றாக அமைகின்றது. உள்ளத்தில் தானே மறைத்து வைத்திருக்கிறோம் நம்முடைய அந்த தீய எண்ணங்களை, குற்றங்களை, இது யாருக்கும் தெரிவதில்லையே என்று எண்ணிவிட வேண்டாம். அதுவும் கூட படைத்தவனாகிய அல்லாஹ்வின் கண்காணிப்பு கேமராவுக்குள்ளே வந்து விடுகின்றது என்பதை புரிந்து கொண்டு பகிரங்கமான முறையிலேயும் தனிமையிலேயும் நம்முடைய செயல்பாடுகள் அல்லாஹுடைய கண்காணிப்புக்குள்ளே இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.